போக்கும் பூவை மார்முலை பொறுபுயத் திக்கெட்டும் போயுலாவிய புகழாளா. பொருவரு நட்பு பண்பான வாய்மையில் உலகிலுனக்கு ஒப்புண்டோவெனா நல பொருட்கள் நிறைத்து செம்பாக மாகிய கவி பாடி. விலையில் தமிழ் சொற்கு உன்போல் உதாரிகள் எவரென மெத்தக் கொண்டாடி வாழ்வெனும் வெறிகொள் உளுத்தற்கு என் பாடு கூறிட மிடிதீர. மிக அருமைப்பட்டு உன் பாதத் தாமரை சரணம் எனப் பற்றும் பேதையேன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகைய வெட்சி செந்தாம மார்புய சிலைநுதல் மைக்கட் செந்தூர வாணுதல் இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடி சிக்கும் பாக சாதனன் உதவும் ஒருத்திக்கு சீல நாயக எழிலி எழிற் பற்றுங் காய மாயவன் மருகோனே. அலர்தரு புட்பத்து.